மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் அருகே ஆச்சாள்புரத்தில் தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கம் சார்பில் மாவட்ட செயலாளர் விஸ்வநாதன் தலைமையில் கோரிக்கைகளை வலியுறுத்தி டிராக்டர் பேரணி நடைபெற்றது. விவசாயிகளின் உற்பத்தி செய்யும் பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டம் கொண்டு வர வேண்டும். விவசாயிகள் பெற்ற கடனை முழுமையாக தள்ளுபடி செய்ய வேண்டும். பஞ்சாபில் கானோரி பார்டரில் சாகும் வரை உண்ணாவிரதம் போராட்டம் மேற்கொண்டு வரும் ஜக்ஜித் சிங் டல்லேவாலுடன் மத்திய அரசு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்கிற கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. மாவட்ட துணை செயலாளர் பன்னீர்செல்வம், தஞ்சை காவிரி ஒருங்கிணைப்பு குழு வேட்டங்குடி சீனிவாசன், மாவட்ட பொருளாளர் முருகேசன் உட்பட காவிரி பாசன விவசாய சங்க நிர்வாகிகள் பங்கேற்று டிராக்டர்களில் ஆச்சாள்புரம் கடைவீதியில் புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக மீண்டும் கடைவீதியை அடைந்தனர். இனி நீங்கள் டிராக்டர் பேரணியை மற்றும் பேட்டியை காணலாம்.
அரசே, மோடி அரசே, மத்திய அரசே, மோடி அரசே, நிர்ணயம் செய், நிர்ணயம் செய், நிர்ணயம் செய், நிர்ணயம் செய். நெல்லுக்கு விலையை நிர்ணயம் செய், நெல்லுக்கு விலையை நிர்ணயம் செய். தள்ளுபடி செய், தள்ளுபடி செய், தள்ளுபடி செய். தவறி பெய்த பெய்த மழையை, காலம் தவறி பெய்த மழையை, காலம் காலம் தவறி பெய்த மழையால் தற்போது அழிந்து கிடக்கும் விவசாயிகளுக்கு நிவாரணம் கொடுக்க ஆவண செய், ஆவண செய். மத்திய அரசே, மோடி அரசே, நிர்ணயம் செய். விவசாய கடனை தள்ளுபடி செய். மத்திய அரசே, மோடி அரசே, நிர்ணயம் செய், நிர்ணயம் செய். நெல்லுக்கு விலையை நிர்ணயம் செய். தள்ளுபடி செய், தள்ளுபடி செய். விவசாய கடனை தள்ளுபடி செய். அழைத்து பேசு, அழைத்து பேசு. போராட்டம் நடத்தும் விவசாயிகளை அழைத்து பேசு. போராட்டம் போராட்டம். திரும்ப பெறு, திரும்ப பெறு. வேளாண் பொருட்கள் சந்தைப்படுத்தும் கார்பரேட்டு ஆதரவு சட்டத்தை திரும்ப, விவசாய கடனை தள்ளுபடி செய். மத்திய அரசு, மோடி அரசு, வேளாண் உற்பத்தி பொருளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயம் செய், நிர்ணயம் செய். சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் நடத்தும் டல்லேவால் அவர்களை அழைத்து பார்வையிடே, பார்வையிடே. அழிந்து கிடக்கும் விவசாயத்தை உடனே வந்து பார்வையிடு. மத்திய அரசே, மாநில அரசே, அழிந்து கிடக்கும் விவசாயத்தை பார்வையிட்டு இழப்பீடு வழங்கிடு. விவசாயிகளுக்கு ஊக்கத்தொகையை வழங்கிடு.
இன்னைக்கு ஒரு சாலை டிராக்டர் போராட்டம் ஒன்று நடத்தியிருக்கோம். இது ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலே ஒருத்தர் டல்லேவால்ங்கிறவர் மத்திய அரசை எதிர்த்து வேளாண் சட்டத்தை ரத்து செய்ய சொல்லி, மூணு வேளாண்மை சட்டத்தை ரத்து செய்ய சொல்லி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திட்டு இருக்காரு. விவசாயிகளை கூப்பிட்டு பேசணும், விவசாயிகளுக்கு நெல்லுக்கான விலையை உற்பத்தி விலையை நிர்ணயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு. மத்திய அரசு கொஞ்சம் கூட கண்டுக்கல. யாராவது விவசாயிகளை காப்பாற்றுறதுக்கு காப்பீட்டு நிறுவனத்து மூலயமா விவசாயிகளை காப்பாற்றலான்னு மத்திய அரசு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து நடத்திக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த காப்பீட்டு நிறுவனம் கொஞ்ச நாள் வரைக்கும் நல்ல மாதிரி இருந்தது. இப்ப மிகப்பெரிய கொள்ளையை நடத்துது. ஒரு வருஷத்துக்கு மாநில சர்க்காரு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடியை ஒதுக்குது, மத்திய சர்க்காரு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி ஒதுக்குது. நாங்களும் ஒரு இரநூத்தம்பது கோடி பிரீமியம் கட்டுறோம். இந்த நாலு வருஷத்தை மட்டும் சொல்றேன். இந்த எல்லா பணத்தையும் காப்பீட்டு நிறுவனம் வாங்கிக்கிட்டு நாங்க கொடுக்குற பிரீமியத்துக்குள்ளேயே இழப்பீட்டை கொடுத்துட்டு போகுது. இதை வழி நடத்துகிற மாநில சர்க்காரும் மத்திய சர்க்காரும் எனக்கு என்னன்னு இருக்கு. ஆந்திரா கர்நாடகாவெல்லாம் நேரடியாக விவசாயிகிட்ட ஊக்கத்தொகையா ஏக்கருக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அதை வாங்கிக்கிட்டு அவங்க ஏதோ உயிர் பிழைக்கிறாங்க. இந்த வருஷம் இப்ப சமீபத்தில் பெஞ்ச மழை மிகப்பெரிய அடி விவசாயிகளுக்கு. மாநில சர்க்காரு ஓய மாதிரி இருக்கு, மத்திய சர்க்காரு நெல்லுக்கு ஈரப்பதத்தை பார்க்கறதுக்கு குழு அனுப்புது. அழிஞ்சு கிடக்கிற விவசாயத்தை பார்க்கறதுக்கோ அந்த காப்பீட்டு நிறுவனத்தை அழைச்சி இவ்வளவு பணத்தை உங்ககிட்ட கொடுத்துருக்கனே, இப்ப அந்த விவசாயிகளை காப்பாத்து அப்படின்னு சொல்ற அளவுக்கு மாநில சர்க்காரும் இல்லை, மத்திய சர்க்காரும் இல்லை. இந்த நிலைமை ரொம்ப நீடிச்சுக்கிட்டே இருக்கு. வருஷம் வருஷம் இதே மாதிரி செஞ்சா மத்திய சர்க்காரும் விவசாயிகளை கண்டுக்க மாட்டாங்க. பொதுவா மனுஷனுக்கு என்ன தேவை? உண்ண உணவு, உடுக்க உடை, நடக்க பாதை, படிக்க பள்ளிக்கூடம். உண்ண உணவே அந்த இடத்துல குடும்பம் இருக்கு. விவசாயி ஒரு வருஷம் சாவடி பண்ணலாம், கஷ்டப்படலாம், ரெண்டு வருஷம் கஷ்டப்படலாம், அதுக்கு மேல கஷ்டப்படுறதுக்கு இவங்ககிட்ட ஒண்ணும் கிடையாது. இந்த நிலைமையில சர்க்காரும் பாரபட்சமா இருக்கு. இதே நிலைமை நீடிச்சா நாங்க விவசாயிகள்லாம் ஒண்ணு கூடி ஒரு முறையை பின்பற்றலான்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். எப்படின்னா, நாங்க எங்களுக்கு மட்டும் சாவடி பண்ணிக்கிறது, சர்க்காருக்கு எதுவும் கொடுக்கறது இல்லை, அதிகபட்சமா சாவடி பண்றது இல்லை. நெல் உற்பத்தியை நம்ம தடுப்போம், அப்ப சர்க்கார் திரும்பி பார்க்குமா பார்க்காதாங்கிற முடிவுல விவசாயிகள்லாம் நாங்க இருக்கோம். சர்க்கார் ஒரு தடவை நாங்க நிறுத்திட்டா இந்த நாட்டை காப்பாற்ற முடியாது. அரசு நல்லா சிந்தனை பண்ணுங்க. நாங்கெல்லாம் ஒன்று கூடி இதுக்கு ஒரு முடிவு எடுக்கிற வரைக்கும் நீங்களா தப்பிச்சிங்க, இல்லைன்னா நாடு மிகப்பெரிய அழிவை சந்திக்குங்கிறத எங்க விவசாயிகள் சார்பாக இன்னைக்கு நாங்க தெரிவிச்சுக்கிறோம்.
மத்திய அரசு குறைந்தபட்ச ஆதார நேரம் சட்டம் கொண்டு வா என்று உண்ணாவிரதம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாளா அறுபது நாளா இன்னைக்கு இருந்துருக்காரு. அவர் உயிரை காவந்து பொண்ணு இந்தியா ஃபுல்லாவே இந்த பேரை நடத்துறோம். அஹ் இது இந்தியா ஃபுல்லா இந்த டிராக்டர் பண்ணி அதுக்காக தான் நம்ம இதை நடத்தணும், அவரை உயிரை காப்பாற்றணும்னு சொல்லி மத்திய அரசுக்கு வலியுறுத்தி இந்த போராட்டம் இந்தியா ஃபுல்லா நடக்குது. ஏன் நம்ம மாவட்டம் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் அனைத்து மாவட்டத்திலையும் இது நடந்து கொண்டு இருக்கு. அதுக்காக தான் இந்த போராட்டம். நெ- நெல்லுக்கு இந்த விலையை நிர்ணயித்து கொண்டு வந்தாதான் நம்ம விவசாயி தப்பிக்க முடியும். அடுத்தது பயிர் காப்பீடு திட்டத்துல வந்து பெரிய ஊழல் நடக்குது. விவசாயி இன்னைக்கு ரொம்ப பெ- மிகவும் கஷ்டத்துல இருக்கான். இன்னைக்கு பிபிடி நெல் எடுத்தீங்கன்னா விலை ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு மேல கேட்க ஆள் இல்லை. கொஞ்சம் நஞ்சம் விளைஞ்சதையும் விற்க முடியல. டிஎன்சி கொண்டு போனா ஈரப்பதம் இருபத்தி ரெண்டு மேல இல்லைன்னா மழை பெஞ்சு இங்க வெயில் அடிக்கல. இன்னைக்கு தான் ரெண்டு நாள் ஏதோ கொஞ்சம் வெய்ய அடிக்குது. வெய்ய அடிக்கிற காய வைக்கிறதுக்கு இடம் இல்லை. அதனால இரு ஈரப்பதம் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் கொண்டு வரணும். ஒ- விவசாயிக்கு நல்ல விலை கிடைக்கணும். இதை வலியுறுத்தி தான் இந்தியா ஃபுல்லானது பாண்டியன் அவர் தலைமையில ம- நம்ம இதுல இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னையில ஒரு உண்ணாவிரதம் போராட்டம் வச்சிருந்தோம். அதனால அஹ், வேற உண்ணாவிரதத்தை கூப்பிட்டு மத்திய அரசு உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி அவர் உயிரை காமந்து கொண்டு வரணும்னு சொல்லுகிறேன்.
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.